என்ன என்ன? ஏல எழுந்திரல, ஏல எந்திரில காட்டெருமை. இப்போ எதுக்கு வந்து நீ என்ன எழுப்பிட்டு இருக்க? ஏம்மா இவள என்னன்னு கேளுமா. அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, வர 2 நாள் ஆகும். என்னது ஊருக்கு போயிட்டாங்களா? ஆமா, என்கிட்ட காலையில 6 மணிக்கே சொல்லிட்டு போயிட்டாங்க. நீ இவ்வளவு நேரம் தூங்குனா உனக்கு எப்படி தெரியும்? ஐயோ ஊருக்கு போயிட்டாளா? அப்ப எனக்கு சோறு யாரு தருவா? நானே, அது நானே. சோறு பொங்க போறதும் நானே, குழம்பு வைக்க போறதும் நானே. நீயா? ஆமா. அம்மா எங்கம்மா போனீங்க? எனக்கு சோறு பொங்கி போட்டே சாவடிச்சு வரமா. ப்ளீஸ்மா சீக்கிரம் வாங்க, என்ன காப்பாத்துங்க. சரி சோறு பொங்கணும், பைப்ல போய் 2 குடம் தண்ணி எடுத்துட்டு வா. என்னது நான் தண்ணி எடுக்கணுமா? என்னால தண்ணி எடுக்க முடியாது. அப்போ நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், நீ சோறு பொங்கி வச்சிரு. சரி நானே தண்ணி எடுத்துட்டு வரேன். இனி என்கிட்ட கோவமா பேசினா செஞ்சிருவேன். நான் வேற மாதிரி. பன்னிக்குட்டியெல்லாம் பஞ்சு டைலாக் பேச நான் என்ன கனவா கண்டேன்? பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சிருச்சு. ஏய் பூமாரி, சமைக்கிறேன்னு ரொம்ப வீரமா பேசிட்டு இங்க வந்து சொங்கி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. என்னாச்சு வே? என்ன 3 டப்பால பருப்பு இருக்குன்னா எதை போட்டு சாம்பார் வைக்கிறதுனே எனக்கு தெரியல. விளங்கும். நான் போய் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கிட்டு வந்துடட்டுமா? வேண்டானா, நானே சமைச்சு உனக்கு தாரேன். உனக்கு தான் எந்த பருப்புனே தெரியல, அப்புறம் எப்படி சமைப்ப? என்ன அதான் இருக்கவே இருக்கே யூடியூப், நான் அதை பார்த்து சமைக்கிறேன். ஐயோ சாப்பிட்டு ஒண்ணும் ஆகாம இருந்தா சரிதான். சமையல் முடிஞ்சு போச்சு. அவியல் ரெடி, பொரியல் ரெடி, சோறு ரெடி, குழம்பு ரெடி. சமையல் வேலை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சே போச்சு. என்ன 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 பூமாரி? சமைச்சு முடிச்சிட்டேன், சாப்பிட வேணாம். அதுக்குள்ள சமைச்சிட்டியா? ஆமா சமைச்சிட்டேன். நீ கையை கழுவிட்டு போய் உட்காரு, நான் சாப்பாடு வைக்கிறேன். ம் சரி. என்னடி இது கன்றாவியா இருக்கு? நான் சமைச்சதுனா சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். ஐயோ இத பார்க்கும்போது கண்ணெல்லாம் கலங்குதே. சாப்பிட்டு பாருண்ணா, நல்லா இருக்கும். என்ன என்னாச்சு? தின்னு பாரு, நீ ஏன் வாந்தி எடுப்பா? நாம நல்லா தானே சமைச்சோம்.